காய்ஸ், நாங்கள் மலை மேலே கோயிலுக்கு ஏற போகிறோம்.
நாங்கள் மலை மலை ஏற போகிறோம். இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
பாருங்க, நாங்கள் நடக்கிறோம்.
இது ஒரு இப்போ உண்மையான இது இது ஃபஸ்ட் டைம் பிளாக் பண்ணுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸு.
ஆமாம், மலை மேலே ஏற போகிறோம். கால் வலி எப்படி இருக்குன்னு தெரியல.
பின்னாடி நம்ம நண்பர் யுவராஜ் வராரு. யுவராஜ் ஒரு ஹாய் சொல்லுங்க. யுவராஜ் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க யுவராஜ்.
ஹாய் ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போறோம்னா வந்து திருக்கழுக்குன்றத்துல இருக்கிற முருகர் கோயில் தான் நம்ம போறோம் இப்போ.
அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அது
அதை பத்தி எங்களுக்கே தெரியாது. சாமியா சொன்னாங்க.
ஆனால் தெரியாம தான் போகிறோம்.
அதான் சாட் ஜிபிடியில் போட்டு சர்ச் பண்ணி பாருங்க, அதுவே கிடச்சிரும் உங்களுக்கு. நீங்கள்
நாங்கள் மலை மேலே ஏற போகிறோம். கால் வலி எப்படி இருக்குன்னு தெரியாது.
நாங்கள் மொத்தமாக நாங்கள் மொத்தமாக எத்தனை பேர் வந்திருக்கோம்? மொத்தமாக பத்து பேர் வந்திருக்கோம் நாங்கள்.
காய்ஸ், அதோ தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மலை மேலே இருக்க கோயிலுக்கு தான் இப்போ போக போகிறோம். ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தோம் கோயிலுக்கு, இந்த கோயிலுக்கு போகணும் போகணுன்னு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி தான் நம்ம மலை மேலே ஏற போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு ஏறுறதுனால கால் வலியெலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. வாங்க, ஏறின பிறகு தான் தெரியும் கால் வலியெலாம் எப்படி இருக்குன்னு. கைஸ், இதான் பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ். அந்த மலை மேலே தெரியுது பார்த்தீங்களா ஒரு கோபுரம், அங்கே தான் நம்ம போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி நாற்பத்தாறு படிக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி ஏற போகிறோம்னு தெரில. வாங்க ஏறலாம், பார்ப்போம். ஒரு ஐநூற்றி நாற்பத்தாறு படி இருக்குது.
ஏறது கஷ்டம் தான், ஆனால் கன்ஃபார்ம் ஏறணும்.
பாருங்க, கால்லாம் வலிக்குது எங்களுக்கு.
சாமி நினச்சி மனசு ஏறினீங்கன்னா எதுவுமே நல்லது தான்.
ஏறணும் பாருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நடக்கிறாங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் படிக்கட்டு தான் ஏறியாச்சு. பாருங்க, மூச்சு வாங்குது கைஸ், முடியல. வந்தாச்சு, மூச்சு தள்ளி. பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். காய்ஸ், ஒரு வழியாக படி ஏறி சாமியை பார்த்தாச்சு. இப்போ தான் மனசுக்கே ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தாறு படியை கடந்து வந்திருக்கோம். காய்ஸ், இந்த வியூ பாயிண்டெல்லாம் பாருங்களேன், அப்படியே அடி தூளாக இருக்குது. இங்கெல்லாம் நீங்கள்லாம் வந்துட்டீங்கன்னா போகவே மனசு வராது. எங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. வியூ பாயிண்ட்டை பாருங்களேன், தரமாக இருக்குது. இங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னா எக்கச்சக்கமாக எடுக்கலாம். எங்கள் ஆட்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் எவ்வளோ நேரம் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க தெரியுமா? மறக்காமல் வரீங்கன்னா ஒரு கேமரா தூக்கிட்டு வாங்க ஐயா, நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம். இடம் பாருங்க, தரமாக இருக்குது. கைஸ், இங்கேருந்து வியூ பாயிண்ட்டை பாருங்களேன், சும்மா தரமாக இருக்குது. இங்கெல்லாம் ஒரு நீங்கள் ஒரு கேமராமேனெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நச்சுன்னு ஃபோட்டோ வீடியோ அது இதுன்னு எடுத்து தள்ளலாம். பாருங்களேன், அப்படி ஒரு பிளேஸு, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. சும்மா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கனாலே போதும், ஒரு மாதிரி வைபாகவும் இருக்கும். அதே மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு மைண்ட்லாம் கூட. ஒரு நாள் நீங்களும் மறக்காமல் இந்த இடத்துக்குலாம் வந்துருங்க கைஸ். கைஸ், சாமியை பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் படி இறங்க போகிறோம். ஏறும் போது கூட வலிக்கலை, இறங்கும் போது பயங்கரமாக வலிக்கும்னு எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். பார்ப்போம். காய்ஸ், இந்த மாதிரி கல்லெல்லாம் அடிக்க வச்சா வீடு வாங்கலாம்னு சொன்னாங்க. சரி, நாம் சும்மா இருக்க மாட்டோமே, நாலு கல் அடிக்க வச்சுட்டு வந்துட்டோம். வீடு வாங்குவோமா இல்லையான்னு அடுத்த வருஷம் தான் தெரியும். வாங்க போவோம். கைஸ், இங்கேருந்து பார்க்க வியூ பாயிண்ட்லாம் தரமாக இருக்குது. ஆனால் கீழே விழுந்தோன்னா எலும்புலாம் ஒன்று கூட மிஞ்சாது போல். ஆனால் இடம் பார்க்க தரமாக இருக்குது. இங்கேருந்து பாருங்களேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். கைஸ், இது பார்த்தீங்கன்னா மலைக்கு பின்னாடியோட வியூ. இது கூட தரமாக தான் இருக்குது பாருங்களேன். எந்த சைடு போனாலுமே வியூலாம் தரமாக இருக்குது. மறக்காமல் நீங்கள் ஒரு தடவை வந்துருங்க கைஸ். ஒரு வழியாக கோயிலுக்கெல்லாம் போயாச்சு. நல்லா நல்லபடியான தரிசனம் முடிஞ்சிருச்சு.
அந்த கோயில் மேலே தான் இருக்குது.
நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு.
நல்லா அண்ணன் இங்கே வந்தால் அன்னதானம் போடுவாங்க. ஐம்பது ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் தான் போடுவாங்க. நீங்கள் டக்குன்னு வாங்கிடுங்க, சரிங்களா?
ஆமாம், வந்தீங்கன்னா நல்லா வயிறார சாப்பிட்லாம்.
நல்ல ஒரு மீல்ஸ் தான் அது, சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான் கைஸ், இந்த விளாகை இதோட முடிக்கிறோம்.